அண்ணா சொல்றது கேளுங்க, அமைதியா இருங்க. ஐயா, காவல்துறையில நாம் எதை இப்ப பேசினாலும் கூட அவர்கள் அணிந்திருக்கக்கூடிய அந்த காக்கி சட்டைக்கு ஒரு களங்கம் வந்துடும் இல்லைங்களா? அதுல எந்த மாற்று கருத்து இல்லை, எந்த மாற்று கருத்து இல்லை. அதனாலதான் நீங்க எல்லாம் வரும் பொழுது காவல்துறையை பத்தி எந்த ஒரு கோஷமும் போட்டுறாதீங்க. ஏன்னா நம்ம கட்சி காவல்துறையை மதிக்கலைன்னா எந்த கட்சி மதிக்கும் ஐயா? எந்த கட்சி மதிக்கும்? நடந்த சம்பவம் ரொம்ப ரொம்ப தவறு. நான் எஸ்பி சார் அதான் சொன்னேன், சார் கூட்டம் அதிகமா இருக்கு, நீங்க அவங்ககிட்ட சொல்லணும்னா ஒரு வார்த்தை போன் பண்ணா உள்ள இருந்து வந்து நாங்க சொல்லியிருப்போமே. கொடுத்த நேரத்துக்கு வர்றோம், கொடுத்த இடத்துக்கு போறோம், கொடுத்த நேரத்துல வேட்புமனு தாக்கல் பண்றோம். இந்த மாதிரி நீங்க வந்து லாட்டி சார்ஜ் பண்ணிட்டீங்க. ஒரு காவல்துறை கண்காணிப்பாளரை இது போல் நாம் ஒரு ரோட்ல நிக்க வச்சு பேசுறதே ரொம்ப தப்புங்க. கரெக்டுங்களா? ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. அதனால அவர் ரொம்ப நேரம் இங்க நிக்க கூடாது. ஏன்னா இங்க பாருங்கண்ணா, அவர்கள் இறங்கி வரும் பொழுது மூன்று முறை இறங்கி போவது நம்முடைய கண்ணியம் இல்லைங்களா? பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை காவல்துறைக்கு எப்பொழுதும் மரியாதை கொடுத்து ஒரு கண்ணியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கட்சி. இன்னைக்கு காவல்துறை கண்காணிப்பாளர் வந்து எந்த சூழ்நிலை அது தெரிந்து நடக்கவில்லை. நாங்க அந்த நேரத்தில் ரெண்டு கட்சி தொண்டர்களும் அடித்துக் கொள்ளக்கூடாது என்பதற்காகத்தாங்க இருந்தேன். வேண்டும் என்று யாரும் செய்யவில்லை. அதே நேரத்தில் இருங்க, அமைதியா அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. அண்ணா நீங்க புரிஞ்சுக்கங்க, நாளைக்கு ரோட்ல ஒரு ரவுடி காவல்துறையை பார்த்து பயப்படணுமா இல்லைங்களா? அண்ணா நான் மைக்கில் சொல்றேன், காவல்துறை என்னையே அடித்திருந்தாலும் கூட நான் இதையே தான் இப்ப மைக்கில் நான் பேசுவேன். நான் எதுவும் மாத்தியெல்லாம் பேசலைங்க. ஏன்னா ஒட்டுமொத்த காவல்துறையும் வீதியிலே நிற்க வைத்து நாம இது போல் பேசுவது தப்பா போயிரும் இல்லைங்களா? நம்ம கட்சியில லாட்டி சார்ஜ்ல அடி வாங்காத யாருமே இங்க இல்ல, எல்லாம் வாங்கியிருக்கோம். என்னை காவல்துறை கண்காணிப்பாளர் வந்து இதை தெரிந்து நடக்கவில்லை. நாங்கள் அந்த சூழ்நிலையை கட்டுக்குள் கொள்வதற்கு முயற்சி எடுத்தோம். இதனால யாராவது உங்க தொண்டர்களுக்கு ஏதாவது மன வருத்தம் ஏற்பட்டிருந்தால் அதற்காக நான் மன்னிப்பை தெரிவிச்சுக்கிறேன் ஐயா. இதை நீங்க பெருசுபடுத்தாதீங்க. நான் என் கடமையை செஞ்சேன், என் கடமையை நான் செஞ்சேன். காவல்துறை அதிகாரி சொல்றது என் கடமையை நான் செஞ்சேன், கட்டுக்குள்ள கொண்டு வருவது. அவர் சொன்ன பிறகு மரியாதை கொடுத்து, அண்ணா அமைதியா இருக்கணும். ஒரு காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் சொன்ன பிறகு மரியாதை கொடுத்து மரியாதை கொடுத்து நம்முடைய தொண்டர்கள் யார் காயப்பட்டிருக்கின்றார்களோ அவங்கள பாக்குறதுக்கு நானும் முருகன் அண்ணனும் இப்ப ஹாஸ்பிட்டலுக்கு போறோம். தவறு நடந்துருச்சுங்கன்னா ஆனா காவல்துறையை களங்கப்படுத்துவது தவறாகிவிடும். அவர்கள் வந்து இதை சொன்ன பிறகு கண்ணியமாக காவல்துறை அந்த கடமையை செஞ்சுட்டோம். நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்லிவிட்டு இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க அண்ணா, அமைதியா இருங்க ஐயா, அமைதியா இருங்க அண்ணா, அமைதியா அண்ணா, இது பண்ணக்கூடாது, அமைதியா இருங்கண்ணே. அந்த மாதிரி நம்ம பேசக்கூடாதுன்னு நம்ம கட்சியில அந்த மாதிரி.
பழக்கம் கிடையாதுன்னு. ஆனால் நம்முடைய தொண்டர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், இன்னைக்கு நமக்கு இருக்கக்கூடிய வேலை என்ன? முருகனை ஜெயிக்க வைக்கிறதான வேலை. முருகனை ஜெயிக்க வைக்கிறது அடுத்த இருபது நாட்கள் நம்ம வேலை என்ன? முருகனை ஜெயிக்க வைக்கிறது. முருகனை ஜெயிச்சா எந்த அநியாயம் நடந்திருந்தாலும் கூட பழி தீர்த்து கொண்டிருப்போமா? அண்ணன் ஜெயிச்சாங்கன்னா வாயை அடைச்சிருக்குமா? அதனால் நம்முடைய முழு வேலையை முருகனை ஜெயிப்பதற்கும் அதே நேரத்தில் காவல்துறை அவங்க வந்து ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருக்கிறாங்க, தன்னிலை விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. யாராவது தொண்டர்களுக்கு எங்களால் மன கஷ்டம் ஏற்பட்டிருந்தால் அதற்காக மன்னிப்பு கேட்டுக்கிறோம், அதே நேரத்தில் எங்க கடமையை செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்லும் பொழுது இதை பெரிதுபடுத்தி நீங்க அப்படி பண்ணீங்க இப்படி பண்ணீங்கன்னு பேசினா நமக்கும் ஒரு திமுக கட்சிக்கு வித்தியாசம் இருக்காது. தவறு நடந்திருக்கு, தவறு நடந்திருக்கு. ஒரு கனத்த இதயத்தோடு தான் நானும் கடந்து செல்கின்றேன். கனத்த இதயத்தோடு தான் அண்ணன் முருகன் அவரை வற்புறுத்துறேன் இங்கிருந்து போலாம். ஆனால் நம்முடைய தொண்டர்கள் அன்பான வேண்டுகோள், நீங்க திரும்ப வழிவிடுங்க. காவல்துறை அதிகாரிகள் திரும்ப அவங்க இடத்துக்கு போகட்டும். தயவு செஞ்சு வழிவிடுங்க, தயவு செஞ்சு வழிவிடுங்க, அண்ணா வழிவிடுங்க. காவல்துறை அதிகாரிகள் போட்டு வழிவிடுங்க. அண்ணா நீங்க வழிவிடுங்க, நீங்க வழிவிடுங்க, அண்ணா வழிவிடுங்க, அண்ணா தயவு செஞ்சு வழிவிடுங்க. காவல்துறை அதிகாரிகள் அவங்க இடத்துக்கு போட்டு அண்ணா எல்லாரும் கொஞ்சம் வழிவிடுங்க. எஸ்பி அண்ணா போங்க. அண்ணா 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 அண்ணா, நம்முடைய வேலை.